ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Namum valarnthu saathipom தோழி. இன்றைக்கி என்ன பதிவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் வந்துட்டு ஒரு யூடியூப் சேனல் தான், அவங்களும் பெரிய சேனல். அவங்கக்கிட்ட வந்து நான் ஒரு பொங்கல் காம்போ ஆஃபர் போட்டிருந்தாங்க. அதில் நான் வாங்கியிருந்தேன். அதை பற்றின வீடியோ தான் இதில் வந்து இருக்குது. ஃபுல்லாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். யார்கிட்ட வாங்கினேன், எவ்வளோ கொடுத்து வாங்கினேன், எப்படி இருந்துச்சு அப்படின்றத முழுசாக அந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் யார்கிட்ட வாங்கினோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் கற்றது சேனல். அவங்க வந்துட்டு பெரிய யூடியூப் சேனல், அவங்க எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க கிட்ட தான் வந்துட்டு நாங்கள் பொங்கல் காம்போ ஆஃபர்னு சொல்லிட்டு அவங்க கொடுத்துருந்தாங்க. அதில் ஓகே வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாம்சு தான் பார்த்து சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு ஆர்டர் போட்டோம். ஆர்டர் போட்டு அதுக்கு எவ்வளோ பே பண்ணோம் அப்படின்னா 1000 ருபீஸ் பொங்கல் காம்போ ஆஃபர்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. அந்த ஆஃபருக்கு நாங்கள் வாட்ஸ்அப்லேயே வந்துட்டு பேமெண்ட்லாம் பே பண்ணி வாங்கிட்டோம். எப்போ வாங்கினோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வாரமே வந்துடுச்சு எங்களுக்கு. அதுக்கு முந்தின வாரம் நாங்கள் ஆர்டர் கொடுத்துருந்தோம். ஆனால் வந்துட்டு ஆர்டர் பண்ணி ஒரு 5 நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். 3 நாள் ஒரு 4 நாள் இருக்கும். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு கால் வந்துச்சு. நீங்கள் பொங்கல் பானை வேணுமா இல்லைன்னா உங்களுக்கு நெய் வேணுமான்னு கேட்டாங்க. இல்லை எனக்கு நெய் தான் வேணும், பானை கூட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டேன். சரின்னு சொல்லிட்டு எனக்கு வந்துட்டு ஃபோன் பண்ண ஒரு 2-3 நாள்லேயே எனக்கு வந்துட்டு வந்துடுச்சு. என்னுடைய அதாவது கொரியர் வந்து எனக்கு சென்ட் ஆகிடுச்சு. நான் அப்போ ஊரில் இருந்தேன். அதனால் வந்துட்டு பக்கத்தில் வாங்கி வைக்க சொல்லியிருந்தேன். வாங்கி வச்சுருந்தாங்க. நான் வந்து ஊருக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் வந்துட்டு ஓப்பன் பண்ணேன். ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம வந்து யூஸ் பண்ணிவிட்டு நம்ம இதை பற்றி நம்ம வீடியோ போடலாம், நல்லா இருந்துச்சா இல்லையா அப்படின்றத பற்றி வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது ஒன்றும் ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது. நான் என்னுடைய அனுபவத்தை தான் இதில் ஷேர் பண்ணுறேன். இது ஒன்றும் ப்ரொமோஷன் வீடியோ கிடையாது நண்பர்களே. எனக்கு பிடிச்சிருந்துச்சு, அதனால் நான் இதை வந்து வீடியோவாக உங்களுக்கு சொல்கிறேன், அவ்வளோதான். ஆனால் நிஜமாலுமே எல்லா ப்ராடக்ட்டும் நல்லாவே இருந்துச்சுங்கன்னா எல்லாமே யூஸ் பண்ணேன். ஒரு சில இது மட்டும் இன்னும் நான் யூஸ் பண்ணலை. என்னெல்லாம் யூஸ் பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஸ்கோ தல்வான்னு சொல்லிட்டு ஒன்று வச்சுருந்தாங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருந்துச்சுங்க. நிஜமாலுமே எல்லோரும் நல்லா விரும்பி சாப்பிட்டோம் எங்கள் வீட்டில். அதுக்கப்புறம் நேந்திர சிப்ஸ் வச்சுருந்தாங்க, அதுவும் சூப்பராக இருந்துச்சு சிப்ஸு. அப்புறம் இட்லி பொடி வந்து யூஸ் பண்ணோம். என் பிள்ளைக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு, நல்லா சாப்பிட்டாங்க. இட்லி பொடியும் காரம் கம்மியாக ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் வந்து இன்றைக்கி காலையில் தான் பார்த்தீங்கன்னா சத்து மாவு கொடுத்துருந்தாங்க. அந்த சத்து மாவை பாப்பாங்களுக்கு வந்துட்டு கஞ்சி செஞ்சு கொடுத்தேன். சத்து மாவு கூழ் மாதிரி கிண்டி கொடுத்தேன். நல்லா சாப்பிட்டாங்க. நல்லா வாசனையாக இருந்தது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு நண்பர்களே. இது வந்துட்டு நம்மளை வந்து யூஸ் பண்ணாமல் வீடியோ போடக்கூடாது, எப்படி இருக்கோ தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணிவிட்டு நம்மளோட அனுபவத்தை ஷேர் பண்ணுவோம் அப்படின்னு நான் நினச்சது. அதனால தான் நான் ஓப்பன் பண்ணும்போது கூட வீடியோவாக எடுக்கலை. அப்புறம் பார்த்தீங்கன்னா வேறு என்ன யூஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்புறம் ஒன்று முக்கியமானதுங்க, குல்கந்துன்னு சொல்லிட்டு போட்டிருந்தாங்க. அல்டிமேட்டுங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு அந்த குல்கந்து. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அந்த தேன் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு வாசனையாக இருந்ததுங்க. இந்த மாதிரி குல்கந்து நான் சாப்பிட்டதே இல்லை. நான் ஆல்ரெடி ஒரு ஒன்ஸ் அப்பான் எ டைம் வாங்கியிருக்கிறேன். அது வந்து ஷோரூம் இந்த மாதிரி ஒரு இடத்துல நான் குல்கந்துன்னு சொல்லி வாங்கி சாப்பிட்டேன். ஆனால் இவ்வளோ தேன் ஸ்மெல்லு வந்ததே இல்லைங்க. இந்த குல்கந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்படியே ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னா அந்த தேன் வந்து ஸ்மெல்லு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் கூட சொன்னேன் ஒரிஜினல் தேன் ஸ்மெல்லு வருது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட கூட சொல்லிட்டு இருந்தேன். அந்த அளவுக்கு சூப்பராக இருந்துச்சு அந்த குல்கந்து. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் ஒரு சில இதெல்லாம் நான் வந்து ஓப்பன் பண்ணி காட்டுறேன், சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே அப்படியே ஃபுல்லாக பாருங்கள். இதோடு முடிஞ்சிருச்சுன்னு நினைக்காதீங்க, நான் ஓப்பன் பண்ணதெல்லாம் காட்டுறேன். நெய் ஓப்பன் பண்ணியிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நெய் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம். ஏன்னா நான் வந்து பொங்கல் பானை கேட்கல, எனக்கு அதுக்கு பதில் நெய்யே கொடுத்துருங்க. ஏன்னா நெய் அதிகமாக நான் யூஸ் பண்ணுறதுனால நெய் கொடுங்கன்னு சொல்லியிருந்தேன், கொடுத்துருந்தாங்க. சரி, என்னென்ன பொருள் இருந்துச்சு, நான் என்னென்ன யூஸ் பண்ணேன் அப்படின்றதையும் உங்களுக்கு காட்டுறேன், சரிங்களா? நண்பர்களே, அந்த பாக்ஸ் வந்துச்சு, நான் ஓப்பன் பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், இந்த பாக்ஸு தான் நான் கற்றது பொங்கல் ஸ்பெஷல் காம்போன்னு சொல்லிட்டு வந்துருந்துச்சு. இதில் என்னென்ன இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து நெய் இருந்துச்சு. இந்த நெய் தான் நான் கேட்டிருந்தேன். ஏன்னா எனக்கு பொங்கல் பானை வேணாம் அப்படின்னு சொன்னதுனால நெய்யே போட்டிருந்தாங்க. நான் கற்றதுன்னு போட்டு அவங்களுடைய நெய்யே அவங்க ஓனாக ப்ரிப்பேர் பண்ணுறதே எங்களுக்கு வந்துருந்துச்சு, பசு நெய். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் தாங்க மஸ்கோத் அல்வா வந்துச்சு. சாப்பிட்டுட்டோம் வெறும் டப்பாவை. சரி இதுக்குள்ளேயே வச்சுருக்கலாம் ஞாபகமானு சொல்லிட்டு வச்சுருக்கிறேன். ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்புறம் இது தாங்க குல்குந்து. பாருங்க, இன்னும் கொஞ்சோண்டு தான் இருக்குது குல்குந்து. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அந்த நெய், அந்த தேன் ஸ்மெல்லு சூப்பராக இருந்துச்சு. இதுதான் அந்த குல்குந்து. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது என்னது, பிரியாணி மசாலா கொடுத்துருந்தாங்க. அப்புறம் மாப்பிள்ளை சம்பா கஞ்சின்னு கொடுத்துருந்தாங்க. அப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா பாதாம் மிக்ஸ் கொடுத்துருந்தாங்க. இஞ்சி புளி ஊறுகாய் இதுவும் யூஸ் பண்ணேங்க. இஞ்சி ஸ்மெல்லு நல்லா இருந்துச்சுங்க. டேஸ்ட்டு வந்து ஒரே இஞ்சி ஸ்மெல்லு தான். நம்மளுக்கு வந்து ஜீரணம் ஆகலை அப்படின்னா கூட இதை சாப்பிட்டுக்கலாம்னு நினைக்கிறேங்க. அந்த அளவுக்கு இஞ்சி ஸ்மெல்லு இருந்துச்சு. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஹெல்த் மிக்ஸ், இது யூஸ் பண்ணேன். நான் தான் சொன்னேன்ல இது யூஸ் பண்ணேன்னு சொல்லிட்டு இதை கட் பண்ணி இதில் கொஞ்சம் கஞ்சி செஞ்சு பாப்பாங்களுக்கு கொடுத்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இட்லி பொடி, இதுவும் நாங்கள் யூஸ் பண்ணோம். ஏன்னா வந்துட்டு யூஸ் பண்ணிவிட்டு நம்ம சஜஷன் சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சேன். அதனால் இதுவும் யூஸ் பண்ணேன். நல்லா இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. எல்லா ப்ராடக்ட்டுமே நான் ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி நினச்சேன் எப்படி இருக்கோ தெரியலையே, காம்போ ஆஃபர்னு வேற சொல்கிறாங்க, நல்லா இருக்குமா இல்லையான்னு. நிஜமாலுமே நான் அப்படி தாங்க நினச்சேன். எனக்கு வந்து முழு மனசாக நான் ஆர்டர் பண்ணலை, கொஞ்சம் எனக்கு பயம் இருந்துச்சு, எப்படி இருக்கோ என்னமோ. இதுதான் ஃபஸ்ட் டைம் நான் இந்த மாதிரி எங்கே எதுவுமே நான் வாங்கினது கிடையாது ஆர்டர் பண்ணி. வேணா அது வேறு ஆன்லைன் ஷாப்பிங்கில் வேணால் நான் ஆர்டர் பண்ணியிருப்பேன். ஆனால் வந்து இந்த மாதிரி நான் ஆர்டர் பண்ணது இல்லையா, கொஞ்சம் பயம் இருந்துச்சு. ஆனால் ரொம்பவே நினச்சதை விட சூப்பராக இருந்துச்சுங்க. இது பார்த்திங்கன்னா கறி பவுடர்னு போட்டிருக்குறாங்க. இது ஒன்று வந்துருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா வடகம் கொடுத்துருந்தாங்க. ஆன்லைனில் வாங்குறதுக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சே தவிர மித்தபடி சூப்பராக நம்ம நினச்சதை விட நல்லா இருந்துச்சுங்க. எனக்கு என்னமோ ஓகேன்னு தோணுச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா கோதுமை ரவை கொடுத்துருந்தாங்க. அப்புறம் தாளிப்பு வடகம் கொடுத்துருந்தாங்க. தாளிப்பு வடகம் தாளிக்கும் போது சேர்த்துக்கணும். இந்த வடகம் ஒன்று கொடுத்துருக்குறாங்க, தாளிப்பு வடகம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது சில்லி 65 மசாலா கொடுத்துருக்காங்க. சிக்கன் 65 மசாலா கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா தால் பவுடர், லாஸ்ட்டாக இது ஒன்று தால் பவுடர்னு போட்டுருந்துச்சு. இவ்வளோ தான் நண்பர்களே. இதில் வந்துட்டு நாங்கள் எல்லாமே யூஸ் பண்ணிட்டு தான் நான் வந்து சொல்லியிருக்கிறேன். இது ஒன்றும் ப்ரமோஷன் வீடியோ இல்லை, திரும்பவும் சொல்கிறேன், யாரும் ப்ரமோஷன் வீடியோ நினச்சிடாதீங்க. நான் வாங்கினேன், எனக்கு நல்லா இருந்துச்சு, நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டே சொல்லிட்டேங்க. ஓகேங்களா? ஓப்பன் பண்ணும்போது சொல்கிறத விட நம்ம யூஸ் பண்ணிவிட்டு 4 பேருக்கு சொல்லும்போது அவங்களுக்கும் ஓகே இவங்க வாங்கியிருக்காங்க நல்லா இருக்குது அப்படின்றது அவங்களுக்கும் கொஞ்சம் நல்லா சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும். நம்மளும் யூஸ் பண்ணதுனால நம்மளும் 4 பேருக்கு சொல்லலாம்னு சொல்லிட்டு தான் சொன்னேன். மித்தபடி ஒன்றும் இல்லை நண்பர்களே. ஓகே நண்பர்களே, இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே. எங்கள் சேனல் நீங்களும் வந்துட்டு இவங்க கிட்ட பொங்கல் காம்போ ஆஃபர் வாங்கியிருந்தீங்க அப்படின்னா எப்படி இருந்துச்சுன்றதையும் ஷேர் பண்ணுங்க நண்பர்களே. ஓகே, பாய் நண்பர்களே. தொடர்ந்து எங்கள் வீடியோ பாருங்கள். எங்கள் சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.